வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. Seven five nine eight nine six zero two zero four இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நாற்பது சதவீத தள்ளுபடியோட ரெட் பஸ்ஸோடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.
Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக சரியாக காலை பதினோரு மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. நமது சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். தமிழகம் மற்றும் புதுவையில் தற்போதைய நிலவரப்படி வானிலை அமைப்பும் இந்திய அளவிற்கான வானிலை அமைப்பும் வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் மழை எந்த அளவுக்கு இருக்கப் போகிறது என்பது பற்றியான முக்கியமான விஷயங்களையும் இந்த வீடியோவில் தொகுத்து பேச இருக்கிறோம். தற்போதைய வானிலை அமைப்புப்படி தமிழகம் மற்றும் புதுவையை பொறுத்தவரையில் தென்மேற்கு திசை காற்று வேக மாறுபடுதல், இதன் காரணமாக நேற்றைய தினம் சென்னை அதன் புறநகர் பகுதிகளிலும் செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம், புதுச்சேரி, விழுப்புரம் இந்த மாதிரியான மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழையும் இன்னும் தமிழ்நாட்டில் சில இடங்களில் மழைப்பொழிவும் பதிவாகிறது. வட மாவட்டங்களை பொறுத்தவரையில் இன்றும் மழைக்கு இருக்கிறது, இன்றும் மழை இருக்கிறது, நாளையும் மழை இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நான்கு தினங்களுக்கும் வட மாவட்டங்களில் மாலை இரவு நேரம் வந்துவிட்டாலே இனி சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இடி மழைகள் உருவாக ஆரம்பிச்சிடும். கடந்த வருஷங்களில் முப்பது நாட்கள் சென்னையில் தொடர்ச்சியாகவே மழை இருந்தது செப்டம்பரில். அதே போன்று தான் இந்த தென்மேற்கு பருவமழை எப்போதெல்லாம் வலு அதிகமாகிறதோ அப்போதெல்லாம் இந்த தென்மேற்கு திசை காற்று தீவிரமடைந்து காற்று பகுதியில் ஏற்படக்கூடிய காற்றின் நீராவிகளை எடுத்துக்கொண்டு சென்னைக்கு அதை குளிர்வித்து வெப்பச்சலன இடிமழையாக காற்றின் திசைவேக மாறுபாடாக பெய்ய வைக்கிறது. இப்போது இது பாண்டிச்சேரியிலிருந்து சென்னை, திருவள்ளூர் இடைப்பட்ட பகுதியில் நடக்கிறது. இனிமேல் இது தொடர்ச்சியாக நடக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று ஒரு சில இடங்களில் தினசரி மழையும் இருந்து கொண்டே இருக்கும். வட மாவட்டங்களை தவிர்த்து டெல்டா மாவட்டங்களிலும் புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் விருதுநகர், மதுரை, தேனி இந்த மாவட்டங்களில், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை பெய்து கொண்டே இருக்கும். சில சமயங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை என்கின்ற அளவில் மழை இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எப்போது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் பரவலாக வெப்பசலன இடிமழை மற்றும் காற்று சுழற்சி எப்போது வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் ஏழாம் தேதிகளுக்கு பிறகு அல்லது எட்டு ஒன்பதுக்கு பிறகுதான் தமிழ்நாடு மற்றும் புதுவையில் மழை என்பது பரவலாக அதிகரிக்கப் போகிறது. அதற்கு முன்னாடி வந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். மத்திய மாநிலங்கள், தென்னிந்திய மாநிலங்கள், குறிப்பாக இன்று தெலுங்கானாவில் பருவமழை தீவிரமாக இருக்கிறது. நேற்று ஆந்திராவில் தீவிரமாக இருந்தது. அதுக்கு முன்னாடி குஜராத்தில் தீவிரமாக இருந்தது. இப்படி தினசரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாநிலத்தை தென்மேற்கு பருவமழை குறிவைக்கிறது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம்.
நாளைக்கு பிறகு நாளை நாளைக்கு பிறகு மத்திய பிரதேசம் மற்றும் மீண்டும் குஜராத் மாநிலங்களிலும் அல்லது வட இந்திய மாநிலங்களில் சில இடங்களில் பருவமழை என்பது தீவிரமடைய வாய்ப்பு இருக்கிறது. இது தென்மேற்கு பருவமழையோட இறுதிக்கட்ட மழையாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் இடைவெளி கொடுக்கும் அவர்களுக்கு. இப்போது வந்து செப்டம்பர் ஒன்றாம் தேதி செப்ட இன்றைக்கி ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வருகின்றது செப்டம்பர் ஒன்றாம் தேதி. இந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து செப்டம்பர் ஏழாம் தேதி வரைக்குமே படிப்படியாக சில இடங்களில் மழையை கொடுத்து ஓய்ந்து பிறகு செப்டம்பர் ஆறு ஏழுக்கு பிறகு முழுவதுமாக இந்திய அளவில் எங்கேயுமே பருவமழை தீவிரமில்லாத ஒரு சூழ்நிலை காணப்படுவதற்கான வாய்ப்புகளை காணப்படுகிறது. தென்சீன கடல் பகுதிகளில் வலுவான புயல்கள் உருவாகும். அந்த புயல்கள் உருவாகி வருகின்ற செப்டம்பர் இறுதி வாரங்களிலும் தென்மேற்கு பருவமழை அவ்வப்போது தீவிரமாக இருக்கலாம். மற்றபடி தென்மேற்கு பருவமழை இனிமேல் வட இந்திய பகுதிகளிலோ அல்லது மேற்கு இந்திய பகுதிகளிலோ தீவிரமாக காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. தென்னிந்திய மேற்கு பகுதிகளில் தீவிரமாக இருக்கும். வட இந்திய மேற்கு பகுதிகளெல்லாம் ராஜஸ்தான் மற்றும் அந்த குஜராத் மாநிலங்களில் இனிமேல் வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை பெருமளவிற்கு தீவிரமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. படிப்படியாக பின்வாங்கும். அதாவது வட இந்திய மாநிலங்களிலிருந்து படிப்படியாக செப்டம்பர் ஒன்றிலிருந்தே பின்வாங்க இன்னையிலேருந்தே பின்வாங்க தொடங்கும். நாளையிலேருந்து மேலும் பரவலாக பின்வாங்கி ஒட்டுமொத்த அளவில் பார்க்கும்போது இந்தியாவில் பெரும்பாலான மாநிலங்களில் இந்த மாத இறுதிக்குள்ளேயே பருவமழை பின்வாங்க முழுவதுமாக பின்வாங்க தொடங்கிறோம். இனிமேல் மழைப்பொழிவு அப்படின்னா எங்கே வரும் அதிகமாக அப்படின்னு பார்த்திங்கன்னா மேற்கு வங்கம், வங்கதேசம், மியா மியான்மர் இந்த மாதிரியான நாடுகளில் தான் அதிகமாக மழை கிடைக்கும். அதே போன்று ஆந்திரா, ஒடிஷா இந்த மாதிரியான மாநிலங்களிலுமே இனிமேல் அதிகப்படியான மழைப்பொழிவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. சென்னை, செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் இந்த மாதிரியான மாவட்டங்களிலும் அப்பப்போது விட்டு விட்டு நல்ல மழையும் செப்டம்பர் மாதத்தில் தமிழ்நாட்டில் இன்னும் பரவலாக மழைப்பொழிவுகளும் கிடைக்கும். என்னை பொறுத்தவரையில் செப்டம்பரில் வட மாவட்டங்களுக்கு ரொம்ப அதிகமான மழையை கொடுத்து அக்டோபர் முதல் வாரத்திலிருந்து தென் மாவட்டங்கள் மற்றும் மத்திய
உள் தமிழக மாவட்டங்களிலும் பரவலாக மழையை அக்டோபர் முதல் வாரங்களில் சந்திக்கலாம். நிறைய மாவட்டங்களில் இந்த வருஷம் அக்டோபர்லேயே நல்ல மழை, முதல் கட்டமாகவே நல்ல மழை பெய்துவிடும். அக்டோபர் மாதத்திலேயே கர்நாடக எல்லையோர பகுதிகள், தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட பகுதிகள், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, திருப்பூர் இந்த மாதிரியான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு வரக்கூடிய அளவிற்கு தொடர்ச்சியாகவே அந்த பகுதிகளில் மழை பெய்து கொண்டே இருக்கும். தினசரி இடிமழைகள் இந்த கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கு சேலம், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் மற்றும் தேனி, தென்காசி இந்த மாவட்டங்கள், அதே போன்று வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலுமே பரவலாக கனமழை, மிக கனமழையாக இந்த அக்டோபர் முதல் வாரம் முழுவதுமே மழை இருக்கும். அக்டோபர் மாதம் வந்துவிட்டாலே தமிழ்நாட்டில் இந்த வருஷம் சிறப்பான மழை இருக்கிறது. கடந்த ஆண்டுகள் அக்டோபரில் நல்ல மழை பெய்யாவிட்டாலும் இந்த ஆண்டுகளில் அக்டோபரில் மிகச்சிறப்பான மழைப்பொழிவு தமிழ்நாடு மற்றும் புதுவையில் இருக்கிறது. செப்டம்பரில் தென்மேற்கு பருவமழை பின்வாங்கும், சில சமயங்களில் சற்று தீவிரமாக இருக்கும். இதனுடன் இணைந்த தமிழ்நாட்டில் மழைப்பொழிவுகளும் இணைந்து கொண்டே போகக்கூடிய நாட்கள் தான். ஆனால் அக்டோபரில் அப்படி அல்ல, முழுவதுமாக இந்தியா முழுவதும் மழை இல்லாமலும் தமிழ்நாட்டில் மட்டும் மழை இருக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய நாட்கள் தான் அந்த அக்டோபர் முதல் இரண்டு மூன்று வாரங்கள். அந்த அக்டோபர் முதல் இரண்டு மூன்று வாரங்களிலேயே இந்த கர்நாடக எல்லையோர பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளெல்லாம் போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மழையும், நவம்பரில் தொடர்ச்சியாக நிகழ்வுகள் வந்து வந்து அதிகப்படியான மழையும், டிசம்பரில் தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் இந்த மாதிரியான பகுதிகளில் கடலோர பகுதிகள் அதிகப்படியான மழையும், குறிப்பாக தென் தமிழக மாவட்டங்களில் டிசம்பர் மற்றும் நவம்பர் இறுதி வாரங்களில் மிகச்சிறப்பான மழைப்பொழிவுகள் காணப்படும். குறிப்பாக நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் தென் மாவட்டங்களில் இறுதி வாரங்களில் மிக அற்புதமான மழைப்பொழிவு இருக்கிறது. ஏரி குளங்கள் மற்றும் ஏரிகள் குளங்கள் மட்டுமல்லாது வெள்ளப்பெருக்கையும் தென் மாவட்டங்களில் சில இடங்களை ஏற்படுத்தலாம் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில். அதனால் இந்த வருஷமும் மழையினால் சில இடங்கள் பாதிப்படையும். மழையினால் பயிர்கள் அழிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் டிசம்பரிலும் ஜனவரியிலும் கூட பொங்கல் காலகட்டங்களிலும் கூட காணப்படுகிறது. ஆகவே இந்த வருடத்தை பொறுத்தவரையில் பருவம் தவறிய மழைகளே அதிகம். டிசம்பருக்கு பிறகு வரக்கூடிய ஜனவரியில் வரக்கூடிய ஒன்று ரெண்டு மழை பருவம் தவறிய மழையாக வந்து விவசாயிகளுக்கு மிகப்பெரிய அளவில் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த ஆண்டு ஜனவரி பிப்ரவரி மாதங்கள் கூட அமையலாம். அதனால் இந்த வருஷம் பருவமழையுடன் இணைந்த பருவம் தவறிய மழையும் அடுத்தடுத்து வருகிறது. திட்டமிட்ட வேளாண்மை பணிகளை செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். அக்டோபரிலிருந்து நல்ல மழை தொடங்கிறோம். அக்டோபரிலிருந்து தொடங்கி தென் மாவட்டங்களை ஜனவரி வரை, வட தமிழகம் உள் மாவட்டங்களை அக்டோபரிலிருந்து நவம்பர் வரை, நவம்பரிலிருந்து டிசம்பர் வரையிலுமே தென் மாவட்டங்கள் உள் தமிழக மாவட்டங்களில் உள் தமிழக மாவட்டங்களுக்கு கூட தென் மாவட்டங்கள் அதிகப்படியான மழை கிடைக்கும். தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு அக்டோபரிலிருந்தே மழை தொடங்கி ஜனவரி வரையிலுமே தமிழ்நாடு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பரவலாக மழைப்பொழிவு என்பது பெய்து கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும். ஆகவே பருவமழை இந்த வருஷம் சிறப்பான பருவமழை, சிறப்பான பருவமழை, தேவைக்கு ஏற்ப மழை, சில இடங்கள் அதிகமான மழை, இப்படி தொடர்ச்சியாக மழை என்கின்ற நாட்களை அடுத்தடுத்து வருகிறது. அதனால் தமிழ்நாட்டிற்கு இன்னும் ரொம்ப நாளாக இல்லை, செப்டம்பர் மாதம் மட்டுமே. தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். நன்றி.
வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. Seven five nine eight nine six zero two zero ஃபோருக்கு இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நாற்பது சதவீத தள்ளுபடியோட ரெட் பஸ் உடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.